அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு துவா, நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் லாஸ்ட் வரைக்கும் வரக்கூடிய ஒரு துவா. அது நமக்கு மிக மிக பலனளிக்கக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்கு. ஜென்ரலாகவே எல்லா மனுஷங்கக்கிட்டேயும் ஒரு ஹேபிட் இருக்கும். அது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் அல்லாஹ் கிட்ட எதாவது எதனா ஒன்று சொல்லி எதனா ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எனக்கு இது கொடுக்கல, அது கொடுக்கல, நீ இப்படி பண்ணலை, அப்படி பண்ணலைன்னு சொல்லிட்டு எதனா ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். அது நம்மளில் இருக்கிற ஒரு ஹேபிட் தான். இதனால் நம்மளுக்கு நம்மளுடைய லைஃப்பும் அதே மாதிரி தான் குறையாக தான் அமையுது. இப்படி குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம எப்போவுமே அல்லாஹ்வுக்கு thanks சொல்லிக்கிட்டு, எப்போவுமே அவன் கொடுக்கக்கூடிய எல்லா நிமித்துகளுக்கும் எப்போவுமே நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நல்ல அடியானாக இருந்து பாருங்களேன். அப்போ நம்மளுடைய மனசும் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த ஒன் ஒரு விஷயம்னா அதை நன்றி செலுத்துவது தான். ஏன்னா என்னோட அடியான், நான் படைத்த அந்த அடியான் எனக்காக நன்றி செ நான் என்ன செஞ்சாலும், எந்த ஒரு சின்ன விஷயம் நான் அவனுக்கு செஞ்சாலும் அவன் எனக்கு நன்றி செலுத்துகிறான், அவன் என்னை நினைக்கிறான், அவன் என் என்னை எப்போதும் நினச்சிக்கிட்டே என்னை புகழ்ந்துக்கிட்டே என்னை நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்கான். அப்போ நான் ஏன் அவனுக்கு அவனுக்காக ஒரு ஹாப்பியான லைஃப் அவனுக்கு நான் தரக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் யோசித்து நம்மளை எப்போவுமே எப்போவுமே நம்மளை ஹாப்பியாக வச்சுருப்பான். நான் சொல்ல போகிற அந்த துவாவை பற்றி பார்க்கலாம். அந்த துவாவுடைய நூல் உடைய பெயர் வந்து மிஷ்காத், பக்கம் இரநூத்தி பதினொன்று. அந்த துவாவுடைய சிறப்பு என்னென்னா, இந்த துவாவை காலையில் ஓதியவர் அன்று பகலின் நன்றியை நிறைவேற்றிவிட்டார். மாலையில் இதனை ஓதியவர் அன்றைய இரவின் நன்றியை நிறைவேற்றிவிட்டார் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அப்துல்லாஹ் பின் கன்னாம் ரலி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம மா அஸ்பஹ லி மின் நிஅமத்தின் அவு பி அஹதிம் மின் ஹல்கிக ஃபமின்க வஹதக லா ஷரீக லக ஃபலக்கல் ஹம்த் வலக்க ஷுக்ர். இந்த துவா வந்து காலையில் மட்டும், அதாவது ஃபஜ்ர் தொழுக தொழுதுட்டு இந்த துவாவை ஓதிக்கோங்க. அண்ட் துவாவின் பொருள், யா அல்லாஹ், இக்காலை நேரத்தில் எனக்கோ அல்லது உன்னுடைய படைப்புகளிலிருந்து யாராவது ஒருவருக்கோ உண்டான நிஅமத்து பாக்கியமாகிறது நீ தனித்திருக்கும் நிலையில் உன்னிலிருந்தே உண்டானதாகும். உனக்கு யாதோர் இணையும் இல்லை. புகழனைத்தும் உனக்கே, நன்றி அனைத்தும் உனக்கே உரியன. இப்படி அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நல்ல அடியான நம்ம மாறுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இது போன்ற சின்ன சின்ன துவாக்கள் நம்மளோட வாழ்க்கைக்கு மிக அவசியமான துவாக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள். அண்ட் then இந்த ஹேபிட்டை நான் எப்போவுமே என் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த கமெண்ட் செக்ஷனில் ஃபாலோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.